அக்னி நட்சத்திரம் தொடங்கிவிட்டது, கத்தரி வெயில் கொளுத்தும் போன்ற செய்திகளை நாம் ஆண்டுதோறும் கோடை காலத்தில் கடந்து போகாமல் இருக்க முடியாது. அக்னி நட்சத்திரம் என்றால் என்ன என்பதைத்தான் இந்த கட்டுரையில் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்டுதோறும் சூரியன் சித்திரை மாதம் மேஷ ராசியில் நுழையும்போது உச்சமடைகிறார். உச்சமடைந்த சூரியன் நம்மை சுட்டுப் பொசுக்குகிறான். கார்த்திகை நட்சத்திரத்தின் அதிபதியான சூரியன் அதிதேவதை அக்னி. சித்திரை மாத பிற்பகுதி வைகாசி முதல் இரண்டு வாரங்களில் சூரியன் பயணிக்கும்போது நெருப்புக்கு இணையான வெப்பத்தை சூரியன் கக்குவதால் அக்னி நட்சத்திரம் என்று ஜோதிடர்கள் கூறுவர். அக்னி நட்சத்திரத்தில் வெயிலின் தாக்கம் அதிகம் இருக்கும். ஆண்டுதோறும் கோடைக்காலத்தில் குறிப்பாக மே மாதத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆனால் அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் என்று குறிப்பிடப்படும் காலகட்டத்தில் வெயிலின் தாக்கம் வழக்கத்தை விட கூடுதலாகவே இருக்கும். கத்திரி வெயில் பொதுவாக சித்திரை வைகாசி மாதங்களில் பூமி சூரியனுக்கு அருகே செல்வதால் வெப்பம் கடுமையாக இருக்கிறது. ஜோதிட அடிப்படையில் பார்க்கும்போது உத்தராயண புண்ணிய காலத்தில் சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கிச் செல்கிறார். இதன்படி தை ஒன்றாம் நாள் முதல் தன் வடக்கு திசை பயணத்தை தொடங்குவார். சித்திரை ஒன்றாம் தேதி அவர் பூமிக்கு நெருக்கமாக இருப்பார். ஆனி மாத கடைசியில் அவர் வடகோடி எல்லையை அடைந்து விடுகிறார். வெயிலின் கடுமை அதிகமாக இருப்பதால் இதை கத்திரி வெயில் என்றும் குறிப்பிடுகிறார்கள். சித்திரை மாதம் இருபத்தொன்றாம் தேதி துவங்கி வைகாசி மாதம் பதினான்காம் தேதி வரையிலான இருபத்தொன்று நாட்களை அக்னி நட்சத்திர காலம் என்கிறோம். சித்திரை மாதத்தில் பரணி மூன்றாம் காலில் சூரியன் பிரவேசிக்கும் காலத்தை அக்னி நட்சத்திர காலம் என பஞ்சாங்கம் கூறுகிறது. இந்த காலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்படும். அறிவியல் படி சூரியன் என்பது ஒரு கோளாக இருந்தாலும் அதுவும் ஒரு விண்மீன் தான். அக்னி நட்சத்திர காலத்தில் சந்திரன் மட்டுமல்ல பூமியும் சூரியனுக்கு அருகில் இருக்கும். அக்னி நட்சத்திரத்தின் சக்தியை கொண்டது கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தின் தேவதை அக்னி தேவன். நெருப்பை தாங்கும் சக்தி படைத்தது கார்த்திகை நட்சத்திரம் என்று வானியல் நூல்கள் கூறுகின்றன. ஜோதிடத்தில் உள்ள அஸ்வினி முதலான இருபத்தேழு நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரமும் அக்னி நட்சத்திரம் என்று பெயர் பெற்றிருக்கவில்லை. அப்புறம் எப்படி அக்னி நட்சத்திரம் என்று வந்தது என்று கேட்கலாம். சித்திரை மாதம் பரணி நான்காம் பாதத்தில் தொடங்கி ரோகிணி முதல் பாதம் வரை சூரியன் சஞ்சாரிக்கும் காலத்தை அக்னி நட்சத்திர காலம் என்று பஞ்சாங்கம் கூறுகிறது. வெப்பமாகும் பூமி. சூரியனின் பயணத்தின் அடிப்படையிலேயே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. அப்படி சூரியனின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் அக்னி நட்சத்திர காலத்தில் முதல் மற்றும் கடைசி ஏழு நாட்கள் வெயிலின் தாக்கம் சுமாராகவும், இடையில் ஏழு நாட்கள் அதிகமாகவும் இருக்கும். இதனால் அறுவடை செய்யப்பட்ட வயல்களில் வெடிப்புக்கள் ஏற்படும். இந்த வெடிப்புகளின் இடையில் இருந்து பூமிக்குள் இருந்து வெப்பம் வெளியாகும். வைகாசி மாத இறுதியில் பெய்யும் மழை வயல்களின் வெடிப்பின் வழியாக பூமிக்குள் சென்று வெப்பத்தை தணித்ததும் மீண்டும் வெடிப்புகள் மூடிக்கொள்ளும். அக்னி நட்சத்திரத்திற்கு இணையான வெப்பத்தை கொண்டது கார்த்திகை நட்சத்திரம் என்பார்கள். கார்த்திகை நட்சத்திரத்திற்குரிய தேவதை அக்னி பகவான் ஆவார். அக்னி நட்சத்திரம் என்ற வெப்ப காலம் எப்படி உண்டாயிற்று என்பதற்கு புராண கதை ஒன்றும் சொல்லப்படுகிறது. அக்னி நட்சத்திரம் உருவான புராணம். யமுனை நதிக்கரையில் காண்டவ வனம் என்ற காடு அமைந்திருந்தது. அரிய மூலிகை செடிகள் இருந்ததால் அதிலிருந்து வரும் வாசனை ஆற்றங்கரைக்கு வருபவர்களை கவர்ந்தது இழுத்தது. இந்த மூலிகைகள் நன்கு வளர வேண்டும் என்பதற்காக அடிக்கடி மழையை பொழி செய்தான் மழையின் அதிபதியான இந்திரன். இயற்கை அழகு நிறைந்திருந்த இந்த காட்டிற்கு அருகில் இருந்த யமுனையில் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் நீராட வந்தனர். அவர்கள் குளித்து விட்டு கரையேறிய போது அந்தணர் ஒருவர் வந்து, எனக்கு அதிக பசியாக உள்ளது. இந்த வனத்தில் உள்ள பசிப்பிணி தீர்க்கும் மருந்துகளை சாப்பிட்டால் எனது பசி போய்விடும். இந்த வனத்திற்குள் செல்ல எனக்கு உதவி செய்ய முடியுமா என கேட்டார். இருக்கும் வித்தியாசத்தை கண்டுபிடித்த கிருஷ்ணன் வந்திருப்பது அக்னி தேவன் என்பதை புரிந்து கொண்டார். அவரிடம் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் விபரம் கேட்டனர். அக்னி தேவன் கேட்ட உதவி. அதற்கு பதிலளித்த அக்னி தேவன், சுவேதசி என்ற மன்னனுக்காக துர்வாச முனிவர் நூறாண்டுகள் தொடர்ந்து யாகம் ஒன்றை நடத்தினார். யாகத்தின் விளைவால் அதிகப்படியான நெய்யை சாப்பிட்டதால் மந்த நோய் என்னை தாக்கிவிட்டது. அந்த மந்த நோய் நீங்குவதற்கு ஏற்ற மூலிகைச் செடிகள் இந்த வனத்திற்குள் தான் உள்ளது. ஆனால் நான் இந்த வனத்திற்குள் நுழைய முயற்சி செய்யும் போதெல்லாம் இந்திரன் மழையை பெய்ய வைத்து விடுகிறான். அதனால் என்னால் இந்த வனத்திற்குள் செல்ல முடிவதில்லை என கூறி தனது நிலையை விளக்கினான். கண்ணன் அளித்த வரம். அக்னி தேவனுக்கு உதவ ஒப்புக்கொண்ட கிருஷ்ணனும் அர்ஜுனனும் தங்களுக்கு தேவையான வில் அம்புகள் வேண்டும் என கேட்டனர். அக்னி தேவனும் சக்தி வாய்ந்த காண்டீப வில் அம்புகளை அளித்தான். உனது பசி பிணி தீர்த்து கொள்ள இருபத்தொன்று நாட்கள் மட்டும் இந்த காட்டிற்குள் செல்லலாம். அந்த சமயத்தில் இந்திரன் மழையை பெய்ய விடாமல் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என கிருஷ்ணர் கூறினார். அதேபோல் அக்னி தேவன் காட்டிற்குள் சென்றதும் மழையை பெய்ய வைத்தான் இந்திரன். அதனை அம்புகளை எய்தி அர்ஜுனன் தடுத்து நிறுத்த காட்டிற்குள் இருக்கும் மூலிகைகளை சாப்பிட்டு தனது பிணியை தீர்த்து கொண்டான் அக்னி தேவன். அக்னி தேவன் காண்டவ வனத்தை அழித்து தனது பசியை தீர்த்து கொள்ளும் காலமே அக்னி நட்சத்திர காலமாக மாறியது என புராணங்கள் கூறுகின்றன.
சுபகாரியங்கள். அக்னி நட்சத்திரத்தில் சில சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்பார்கள். ஆனால் சில சுபசெயல்களை நடத்தலாம் என்கின்றன நட்சத்திரங்கள். திருமணம், சீமந்தம், சத்திரங்கள் கட்டுதல், உபநயனம், பரிகார வேள்விகள் ஆகியவற்றைச் செய்யலாம். ஆனால் வீடு கட்டுவதற்கான நிலம் வாங்குவதை தவிர்க்கலாம். தோட்டம், மலர் செடிகள், குளங்கள், குட்டைகள் வெட்டுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். மரங்களை வெட்டுதல், நார் உரித்து கயிறு செய்தல், அடுக்கு மாடி குடியிருப்புகள் உருவாக்குதல் ஆகியவை வேண்டாம். அக்னி நட்சத்திரத்துக்கு முன்னர் தொடங்கிய பணிகளை இக்காலகட்டத்தில் செய்யலாம் என்கின்றன ஜோதிட சாஸ்திரங்கள். செய்யக்கூடாதவை. இந்த அக்னி நட்சத்திர நாட்களில் என்ன செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்று சாஸ்திரம் சொல்கிறது. இந்த நாட்களில் செடி, கொடி மரங்களை வெட்டக்கூடாது, நார் உரிக்கக்கூடாது, விதை விதைக்கக்கூடாது, கிணறு, குளம், தோட்டங்கள் அமைக்கக்கூடாது, நிலம் மற்றும் வீடுகளில் பராமரிப்புகள் செய்யக்கூடாது, வாகனங்களில் நெடுந்தூரம் பயணம் செய்யக்கூடாது. தாக்கம். இக்காலத்தில் பல முதியவர்கள் வெயிலின் கொடுமையால் ஹீட் ஸ்ட்ரோக் இறப்பதுண்டு. ஊர்ப்புறத்தில் இக்காலத்தில் கோழி முட்டைகளை அடை கூட்டினால் அவை அதிக வெப்பத்தால் கூமுட்டையாகி விடுமென்ற நம்பிக்கையிருப்பதால் கத்தரி வெயில் முடிந்த பின்னரே கோழிகளை அடைகாக்க அனுமதிப்பர். வழிபாடு. அக்னி நட்சத்திரத்தின் போது திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலீஸ்வரருக்கு தாராபிஷேகம் செய்யப்படுவது வழக்கமாக உள்ளது. சூரிய காயத்ரி மந்திரம். அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் நம் உடல்நிலை பாதிக்காமலிருக்க காலை வேளையில் பூஜையறையில் சூரியனுக்குரிய மாக்கோலத்தை பூஜை பலகையில் போட்டு சூரிய காயத்ரி மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜெபிக்கலாம். ஓம் அஸ்வத் வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தந்தோ சூரிய பிரசோதயாத் என்று கூறி ஜெபித்தால் கண் பிரச்சினைகள், வெப்பத்தின் தாக்கத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் கட்டுப்படும். அக்னி நட்சத்திர கால கட்டத்தில் மாரியம்மன் கோவிலுக்குச் சென்று வணங்கி அபிஷேக ஆராதனைகள் முடிந்ததும் பானகம் வழங்குவதும் நல்ல பலன்களை தரும். பரணிக்குரிய துர்க்கையையும் ரோகிணிக்குரிய பிரம்மாவையும் சந்தனாபிஷேகம் செய்து வழிபடலாம்.